நம்முடைய நாட்டில் சென்ற மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை ஆபரேஷன் சிந்தூர் என்ற தலைப்பின் கீழ் நம்முடைய இராணுவம் பாகிஸ்தான் மீது ஏவுகணைகளை ஏவிவிட்டு ஒன்பது இடங்களில் அதிரடி நடவடிக்கை எடுத்து தீவிரவாத அமைப்புகளை மட்டுமல்லாமல் தீவிரவாதிகளையும் சுட்டு கொன்றுள்ளனர். இதை வெற்றிகரமாக செய்த நம்முடைய இராணுவத்திற்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். அத்துடன் இப்பொழுது இன்று செய்தியில் பார்த்து கொண்டிருக்கும்போது ஒரு முக்கியமான தகவலை முப்படைகளில் ஒருவரான விமானப்படையின் தளபதி கூறுகிறார். நம்முடைய தரப்பிலும் சில விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக. ஆனால் அரசாங்கம் இதுவரையில் அதை பற்றி எதுவும் கூறவில்லை. அவர் இப்படி கூறியிருப்பது நம் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது.